ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு.
அ யோகலட்சுமி, பெருந்தலைவர் காமராஜர் பதின்ம மேல்நிலைப்பள்ளி, தளவாய்புரம், ராஜபாளையம்.
யோகலட்சுமி, காத்திருந்து காத்திருந்து இப்ப களமிறங்க தயாரா இருக்கீங்க. உங்களுக்கான தலைப்பு என்ன கேட்போம்.
யோகலட்சுமிக்கான தலைப்பு பெரியாரை பேணி தமரா குழல், நானூற்று நாற்பத்து மூன்றாவது திருக்குறள்.
வேல முகத்தவனே போற்றி போற்றி, வெற்றி வடி வேலவனே போற்றி போற்றி. திருக்குறள் என்னும் தீபச் சுடரை மாணவர்கள் மத்தியிலே ஒளிர வைத்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கும் மற்றும் திருக்குறள் பேச்சுப் போட்டியில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். திருவள்ளுவர் தான் எழுதிய திருக்குறளிலே பொருட்பாலிலே பெரியாரை துணைக்கோடல் என்ற அதிகாரத்திலே நானூத்தி நாற்பத்தி மூன்றாவதாக எழுதிய குறள்தான் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல் என்ற குறளாகும். கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த இக்குறளை காலத்தாலும் அழிக்க முடியாததாகும். இதன் பொருள் என்னவென்றால், பெரியோர்களை அவர்களுக்கு உவப்பானவற்றை செய்து தம்மவராக்கிக் கொள்ளுதல் ஒருவர் பெறக்கூடிய பெயர்களில் மிகச்சிறந்த பேராகும் என்கிறார் திருவள்ளுவர். நான் கூட நினைத்தேன், ஏன் இந்த பெரியவர்களை தம்மவராக்கிக் கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார் என்று. இதற்கு எங்கள் வீட்டில் நடந்த சம்பவமே எனக்கு விளக்கியது. ஐயா, எங்க அம்மாவும் அப்பாவும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதன் விளைவு என்னாச்சு தெரியுமா? ஊருக்குள்ள எங்க அம்மாவை நம்பி நகை கடை திறந்தாங்க, எங்க அப்பாவை நம்பி அடகு கடை திறந்தாங்க. கடைசியில எல்லாம் போச்சேன்னு ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இத கவனிச்சுக்கிட்டே இருந்த பக்கத்து வீட்டு பெரியவரு எங்க அம்மா கிட்ட எங்க அப்பா கிட்டே வந்து சொன்னாரு, ஏன் இப்படி அழறீங்க? வாழ்க்கையில யாருதான் அழல? தர்மனும் அழுதான், பீமனும் அழுதான், ராமனும் அழுதான், ராவணனும் அழுதான், சீதையும் அழுதாள், பாஞ்சாலியும் அழுதாள். ஆக எல்லாம் நிறைவேறி நிம்மதியாக உயிர்விடும் பாக்கியம் எவனுக்குமே இல்லை. அதனால் இருவரும் சண்டை போடாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அமைதியாக வாழுங்கள் என்று இருவருக்கும் அறிவுரை கூறினார். இப்ப எங்க அம்மாவும் அப்பாவும் சண்டை போடுறதே இல்ல, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. காரணம் என்ன? பக்கத்து வீட்டு பெரியவர் கூறிய அறிவுரை. அதனால் தான் திருவள்ளுவர் கூறினார், பெரியாரை பேணி தமரா குழல் என்று. ஐயா, ஒரு செயலை நாம் செய்கின்ற போது இது சரியா அல்லது தவறா என்பது முழுமையாக நமக்கு தெரியாது. அந்த நேரத்திலே வாழ்க்கை அனுபவம் மிகுந்த பெரியவர்களின் ஆலோசனையும் அறிவுரையுமே நமது வாழ்வை வளப்படுத்தும் அல்லது நெறிப்படுத்தும் காரணிகளாய் அமைகின்றன. ஐயா, ஒரு பெரியவர் வந்து என்கிட்ட கேட்டாரு, குழந்தாய், ராமன் கானகம் செல்லும் போது பரதனிடம் கொடுத்தது என்ன என்று. நான் செருப்பு என்றேன். உடனே அந்த பெரியவர் கூறினார், தவறு குழந்தாய், ராமன் கானகம் செல்லும் போது பரதனிடம் கொடுத்தது செருப்பு அல்ல, அது ஒரு பொறுப்பு என்றார். இதுதான் நமக்கும் பெரியவர்களுக்கும் உள்ள வேறுபாடு. ஐயா, ராமனை சார்ந்து நின்றதால் தான் ஒரு குரங்கிற்கு கூட கோவில் தோன்றியது. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணனின் அறிவுரையும் ஆலோசனையும் இருந்ததால் தான் சுவாமி விவேகானந்தர் உலகம் போற்ற உயர்ந்தார். இத்தகைய கருத்தினைத்தான் அரியரா நோக்கி அறனறியும் சான்றோர் பெரியரா கொள்வது கோல் என்று நாலடியாரின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல் கூறுகிறது. ஐயா, பீஷ்மர், விதுரர் போன்ற பெரியவர்கள் இருந்தும் அவர்களை துணையாக கொள்ளாததால் துரியோதனன் நாசமடைந்தான். கண்ணனை துணையாக கொண்டு கண்ணனின் சொல் கேட்டு நடந்ததால் தான் பாண்டவர்கள் நன்மை அடைந்தார்கள். இத்தகைய கருத்தினைத்தான் தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை என்று திருக்குறள் கூறுகிறது. திருக்குறள் இது போன்ற வாழ்வியல் கருத்துக்களை கூறியதால் தான் சமய நூல்களை எல்லாம் புறக்கணித்த தந்தை பெரியார் அவர்கள் திருக்குறளை மட்டும் தேடிச் சென்று படித்தார். ஐயா, வாழ்க்கையில வழிகள் உண்டு, அதே நேரத்தில் வழிகளும் உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒன்றை மட்டும் கூறிக்கொள்கிறேன். திரைப்பட பாடலை கேட்பதற்கு ஆயிரம் பேர் கூடலாம், திருக்குறள் பேச்சை கேட்பதற்கு பத்து பேர்கள் கூட கூடலாம். ஆனால் இந்த பத்து பேர்கள் மட்டுமே அரசர்கள், ஆயிரம் பேரும் சேவகர்களே. எனவே நாம் அனைவரும் திருக்குறள் கற்று அரசர்களாக வாழ்வோம் என்று கூறி எனது பேச்சை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்த ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கு நன்றி, வணக்கம்.
யோகலட்சுமி, மிக அழகான பேச்சு. உங்களுக்கான வாழ்த்துகளையும் குறிப்புகளையும் நாம் நடுவரிடமிருந்து பெறலாம்.
செல்வி யோகலட்சுமி, அழகாக பேசினீங்க. ஜிமிக்கி போட்டிருக்கீங்க. பெரியவர்கள் வாங்கி தந்த ஜிமிக்கியை காதில் போட்டுக்கிட்ட மாதிரி பெரியவர்கள் சொல்கிற வாக்கியங்களையும் காதில் போட்டுக்குவீங்களா? சரி, நல்லது. பேசுறதுக்கு முன்னாடி இந்த பேசுகிறத நம்ம கடைப்பிடிக்கணும். இன்றைக்கி ஏராளமான பேர் மேடை பேச்சு அறநெறிகள் நிறைய சொல்கிறாங்க. மதுவிலக்கு பற்றி ரொம்ப பிரமாதமாக பேசுகிற ஒரு பேச்சாளர் அந்த பேச்சை பிரமாதமாக பேசுவதற்காகவே மது அருந்துவிட்டு மேடைக்கு வந்தால் இந்த பேச்சு எப்படி செல்லுபடியாகும் இல்லையா? அதனால் குறைந்தபட்சம் இந்த போட்டியில் கலந்து கொண்ட பிறகாவது நீங்கள் பெரியவர்கள் சொன்னதை கேட்க வேண்டும். ரொம்ப அழகாக பேசினீங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. ராமன் அனுமன், ராமன் பரதன் என்பது போன்ற பல ராமாயண உதாரணங்கள் அதுவும் சிறப்பாக இருந்தது. அதனால் மிகச்சிறந்த கருத்துள்ள நல்ல பேச்சு, மனமார்ந்த பாராட்டுக்கள்.
ஆஹா, ஆக மொத்தம் மிக சிறப்பான வாழ்த்துக்களை பெற்றுள்ளீர்கள். இந்த வாழ்த்தோடு மிக சிரமமான ஒரு விஷயம், இது வந்து ரகசியம், பரம ரகசியம், யாருக்குமே தெரியாது. அடுத்த எண் என்னன்றது உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்.
கொஞ்சம் பார்க்காம பண்ணிடுங்க. அப்ப ஐந்துங்க. பா, கண்டுபிடிச்சு விட்டோம். யார் இந்த ஐந்துன்னு பார்த்துடலாம். நன்றி. வாங்க, எண் ஐந்து, ஐந்திற்குரிய போட்டியாளர்.
பல ஊர்கள் வந்தாலும் நமக்கெல்லாம் சோறு போடுற ஊர்லேருந்து ஒரு புள்ள வரணும்ல.
ஆமா,
ஆ? நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணியிலிருந்து மேக்ஸ்வெல் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியிலிருந்து சே கிருத்திகா அவர்கள்.
வாருங்கள் கிருத்திகா. கிருத்திகா, பொறுத்தது போதும், பொங்கி எழு. உனக்கான தலைப்பு என்னன்னு கேட்டு விடுவோமா?
இந்த அக்கா மிரட்டுறாங்கன்னெலாம் பயப்படாதீங்க.
அவங்க பயந்துட்டியாமா? ஆ, பாருங்க.
உங்களுடைய தலைப்பு வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை, அதாவது நானூற்று முப்பத்து ஒன்பதாவது குறள். பேசலாமா?
உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால், அதுவே தந்தை தந்த தாய்ப்பாலாம் முப்பால். வள்ளுவனை பெற்றதாலே பெற்ற புகழ் இவ்வையகமே என்று பாடுகிறார் பாரதிதாசன். வள்ளுவனை உலகினுக்கு தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறியது திருக்குறள். அத்திருக்குறளில் எனக்கு வந்த தலைப்போ குற்றங்கடிதல் என்னும் அதிகாரத்தில் உள்ள வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நயவர்க்க நன்றி பயவாவினை என்ற குறளாகும். அதாவது வள்ளுவர் ஒருவன் தன்னை தானே வியந்து பேசுதல் கூடாது, நன்மை பயவாத செயல்களை செய்யாதிருத்தல் வேண்டும் என்று இக்குறளை இங்கு பதிவு செய்கிறார். தன்னை பற்றி வியந்து பேசாதவர்களை தான் இந்த உலகம் இன்னும் இங்கு வியந்து பேசுகிறது. தன்னை தானே தருக்கலும் தாழ்வின்றி வெண்ணே வெகுளி இருத்தலும் முன்னிய பல் பொருள் வெக்கும் சிறுமையும் இம்மூன்றும் செல்வமுடைக்கும் படை என்று திரிகடுகம் கூறுகிறதல்லவா? அறிஞர் கழகு கற்றுணர்ந்தடங்கள் என்று நறுந்தொகை கூறுகிறது. இதைத்தாம் நாம் நுரை குடம் தழும்பாது என்போம். கற்றுணர்ந்த அறிஞர்கள் என்றும் தற்பெருமை கொள்ளர். துண்டு கவிதைகளை எழுதிவிட்டு கூக்குரல் போடும் இன்றைய கவியரசர்கள் போல முன்னாளைய கவியரசர்கள் யாரும் தன் புராணம் பாடியதில்லையே. உடையது விளம்பேல் என்றும் கூரான அம்பாயினும் வீரியம் பேசேல் என்றும் ஔவையார் குறிப்பிடுவது எதற்கு? தற்கொரும் தற்பெருமை கொள்ளாமல் இருப்பதற்கு தானே. இளமை பருவத்து கள்ளாமை குற்றம், வளமிழா போல் தந்து வல்லமை குற்றம், கிளைஞரில் போர்த்திறன் சினம் குற்றம், குற்றம் தமரிலார் கைதூன் என நான்மணிக்கடிகை தற்பெருமையை பற்றி இங்கு கூறுகிறதல்லவா? எதற்கு? தற்பெருமை கொள்ளாமல் இருப்பதற்காக. தாகூர் எழுதாத இலக்கிய வடிவங்கள் உண்டா? கம்பனின் கவிச்சித்திரத்தில் அடங்காத சொற்களும் ஓய்மை ஊமைகளும் உண்டா? மயனின் பொறியியல் கலையில் சார்ந்து எழுந்த கோபுரங்கள் எத்தனை எத்தனையோ. அந்த அறிஞர்களின் தியாகமான தற்பெருமை தியாக சுவர் மூலம்தான் இந்த உலகமே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. தற்பெருமை கொண்டவனிடத்தில் தரத்தை எதிர்பார்க்காதே, உறவினர்களிடம் உள்ளத்தை எதிர்பார்க்காதே, பணக்காரனிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே, இந்த உலகத்திடம் நிரந்தரமாக எதையுமே எதிர்பார்க்காதே என்று எதிர்பார்க்காதே என்ற கவிதை தற்குரிமை தற்பெருமையை பற்றி இங்கு கூறுகிறதல்லவா? அதே போல் முற்றும் உணர்ந்தவர் எழுத இல்லை, முழுவதும் கட்டணம் என்று கலியர்க்க சிற்றுளியால் கல்லும் தகரும் தாரா கணங்குலை கொள்ளுளை கூடத்தினால் என்று நீதி நெறி விளக்க பாடலும் இங்கு தற்பெருமையை பற்றி கூறுகிறதல்லவா? தற்பெருமை கொண்டு ஆணவத்தால் நிலமதிர நடப்பவனால் நிலத்தை பிளந்து விடவும் முடியாது. அதே தற்பெருமை கொண்டு ஆணவத்தால் வான் உயர்ந்து நடப்பவனால் வான் உச்சியை அடைந்து விடவும் முடியாது. தற்பெருமையை நாம் மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்றோ கல்வியினால் வருவது, மற்றொன்றோ குடி பிறப்பினால் வருவது, மற்றொன்றோ செல்வத்தால் வருவது. கல்வியினால் வரும் தற்பெருமையோ அதனால் பெற்ற அறிவினால் அடங்கி விடுகிறது. குடி பிறப்பினால் வருவதோ அதனால் பெற்ற உள பண்புகள் ஏதேனும் ஒன்று அதனை அடக்கிவிடும். ஆனால் செல்வத்தால் வருவதோ எவராலும் அடக்க முடியாதது. ஆக செல்வத்தால் வரும் தற்பெருமை அழிந்தால் அனைத்தும் அழிந்து விட்டதாக பட்டினத்தார் தன் பாடலில் குறிப்பிட்டு பாடுகிறதே பாடுகிறாரே, எதற்கு? தற்பெருமை கொள்ளாமல் இருப்பதற்காகத்தான். தேரா மன்னா என விழித்த துணிச்சல் கண்ணகிக்கு வந்தது கணவனை இழந்த வருத்தத்தால் அன்று. அன்று அவள் பேசியதோ அறமேடையில் நின்று அவளின் அற உரை மர உரையாயிற்று. அவள் உரையின் திறமறிந்தான் பாண்டியன். எனவேதான் புன்சை கொல்லன் தன்சொல் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன் என்று நீதி பேசும் துணிவு பெற்றான் என்று செல்லுயிரால் செங்கோல் நிமிர்த்தினான். நீதி கேட்பவனும் நீதி சொல்பவனும் அச்சமற்றவர்களாய் பாரபட்சமற்றவர்களாய் வாழ்ந்த நாடு இந்நாடு. எனவேதான் ஒரு பசு சமர்ப்பித்த மனுவிற்கு கூட இங்கு நீதி கிடைத்தது. இது போன்ற எத்தனையோ அற இலக்கியங்கள் தமிழில் உள்ளது. இந்த அற இலக்கியங்களை பின்பற்றி நன்மை பயவாத செயல்களை செய்யாமல் இருப்போம் என்று கூறி தமிழனையும் தமிழின் தொன்மையையும் பேச்சு தன்மையையும் என் பேச்சில் இருக்கும் உண்மையின் துணை கொண்டு பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்துணை பேரையும் சிரம் தாழ்த்தி வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என்றும் என் முழக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.
சிறப்பாக இருந்தது. புகழணும்னு நினைக்கிறேன், புகழலாமான்னு தெரியல. உங்களை புகழலாம், நம்மளை நாமே புகழ்ந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? என்னை பற்றி நான் பெருமையாக சொல்லிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேரை நம்ம வந்து பார்த்திருக்கின்றோம். அதையும் இங்கே மேற்கோள் காட்டி கூறியிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த அழகு தமிழ் எந்த அளவிற்கு நடுவர்களிடம் சென்றிருக்கின்றது, அவர்களுடைய ஆலோசனை என்ன என்பதை கேட்போம்.
தஞ்சாவூர் பொண்ணு தெறிக்க விட்டாங்க அப்படின்னு சொல்லணும்.
ஆமா,
நல்ல படபட பட பட படன்னு அப்படியே நெல்லை கொண்டு போய் பொறிச்சா எப்படி கார்த்திகை பொறி வருமோ அது மாதிரி படபட படன்னு பேசினாங்க. பரந்துபட்ட தயாரிப்பு, அதை நான் பாராட்டுறேன். ஒரு குறுகிய இதுக்குள்ளே இல்லாமல். அப்புறம் அந்த வேகமாக பேசணும் அப்படிங்கிறது ஒரு மனதிற்குள்ள ஒரு எண்ணம் உங்களுக்கு யாரோ விதைச்சிருக்காங்க உள்ளுக்குள்ளே போய், அதை கொஞ்சம் மாற்றிடுங்க. அது ஒன்று. ரெண்டாவது, ஐந்து மணித்துளிகளுக்குள்ள பத்து கருத்துக்களை அவசர அவசரமாக சொல்கிறத விட ஐந்து கருத்துக்களை அழகாக ஆணித்தரமாக சொல்லலாம். உங்ககிட்ட நல்ல திறமை இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மடை சரியான பக்கம் நீங்கள் திருப்பினீங்கன்னா ரொம்ப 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 அழகாக இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய ரொம்ப ரொம்ப மனமார்ந்த பாராட்டுக்கள். இன்னும் அடுத்த த படிக்கு நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய தைரியம் ரொம்ப பிடிச்சது எனக்கு. வாழ்த்துக்கள்.
கிருத்திகா, ம் நிறைவு பேச்சு அப்படின்றதுனால இத்தனை பேருடைய பேச்சையும் கேட்டுட்டாங்களே, நமக்கு கைத்தட்டலும் பாராட்டுகளும் கிடைக்குமா, அந்த இடத்தை நாம் நிரப்ப முடியுமா என்ற ஒரு வேகம் நூறு சதவீதம் நிரப்பினீர்கள். அந்த முழுமை பெற்றவோடு எல்லோரும் கொடுத்த கைத்தட்டல் மிகச் சிறப்பாக இருந்தது. உங்களுடைய அந்த திறமைக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். ஓலை முடிந்து விட்டது, குட ஓலை. ஆதலால் நீங்கள் மகிழ்ச்சியாக சென்று அமரலாம். போட்டி என்னவோ மாணவர்களுக்கு தான், முழுக்க பதற்றம் நடுவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது. ஏனென்றால் ஒவ்வொருவரையும் மிகவும் ஆழ அறிந்து அவர்களுக்கான அறிவுரைகளையும் வாழ்த்துகளையும் வழங்குவது மட்டுமல்லாமல் ஒன்று இரண்டு மூன்று என்று வேற அவங்க வரிசைப்படுத்த வேண்டும். ஆனால் நம்மளுடைய குரல் பேசு வாகை சூடுவினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பான விஷயம் என்னன்னா, அனைவருமே வெற்றியாளர், எல்லோருக்குமே ஊக்கப்பரிசு என்பது நிச்சயமாக உண்டு. எல்லோருமே இந்த வெளிச்சத்தில் அமர்ந்து மிக சிறப்பாக வருடம்தோறும் தமிழ் பேசி வள்ளுவம் பேசி வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் இந்த திரைக்கு பின்னால் இருந்து செயல்படக்கூடியவர்களும் மிகவும் முக்கியமானவர்கள். அதில் குறிப்பாக நான் இப்பொழுது அழைக்க இருக்கக்கூடியவர் மரியாதைக்குரிய திரு எஸ் சுரேஷ் அவர்கள், ஸ்ரீராம் சிட்ஸ் உதவி துணைத் தலைவர். உங்களுடைய அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு அவரை வரவேற்கலாம். வள்ளுவத்தை மக்களிடம், குறிப்பாக இளைய சமுதாயத்திடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு சிறு விதை வளர்ந்து முப்பத்தி ஐந்து வருடங்களையும் கடந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதுவே ஒரு மாபெரும் வெற்றி. அதற்கு ஸ்ரீராம் குழுமத்திற்கு எங்களுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இது அன்பினை பரிமாறும் தருணம். இவ்வளவு நேரம் மிக அழகாக அமர்ந்து நம்முடைய நடுவர்கள் மதிப்பெண்கள் எல்லாம் இட்டு வரிசைப்படுத்தி விட்டார்கள். அவர்களை அன்பு பரிமாறி நாம் வரவேற்கலாம். இப்பொழுது மூன்று நடுவர்களையும் இந்த அரங்கிற்கு அழைக்கின்றோம். உங்களுடைய அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு திரு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள், தமிழ்மகன் அவர்கள், உதகை பாரதி அவர்கள். உங்கள் மூவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆனா இந்த தருணம், இந்த உணர்வு, இத்தனை முத்துக்களினுடைய அந்த பேச்சு உங்களை எவ்வாறு உணர வைத்தது?
இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருமே வெற்றி பெற்றவர்கள் தான். என்னென்னா, எத்தனையோ ஆயிரம் பேர் கலந்து கொண்டு அதில் தேர்வாகி தான் அந்த பத்து பேர் வந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களே ஒரு மகத்தான சாதனை புரிந்திருக்காங்க. அத்தனை வெற்றியாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னா, இப்போது செல்ஃபோனில் இந்த விளையாட்டு, அது ஏதோ ஏதோ கேம்ஸு. நான் இன்றைக்கி ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்டு கூட காரில் போகிறேன். அவங்க பையனை அவன் ஸ்கூலில் போய் கூட்டிகிட்டு வராரு. காரில் ஏறினோன்னு அந்த பையன் வந்து என்ன பேச ஆரம்பிச்சிட்டான் செல்ஃபோன் வச்சுட்டு. ஏ வந்துட்டியாடா அப்படின்னா வந்துட்டான். எங்கே இங்கேருந்து ஸ்டேட்ஸில் இருக்கிற ஒரு பையன் கூட விளையாடுறான் அவன். எனக்கு இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது. எனக்கு அந்த மாதிரி ஒரு கேமே எனக்கு தெரியாது. அப்புறம் வேறு யார் யாரோலாம் வந்து கலந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் ஏதோ எத்தனையோ பேரை சுட்டு வீழ்த்துறாங்க. அதில் அதுதான் எவ்வளோ பேரை சுட்டு தள்ளுறாங்க என்பது தான் விளையாட்டு. ஆனால் நம்ம அப்படி இல்லை, தமிழை வந்து இங்கே வளர்க்குறோம். யாரையும் சுடுற இது இல்லை, இது வளர்க்கிற விழாவாக இது இருக்கிறது. இதுக்காக நான் ஸ்ரீராம் கல்வி நிறுவனத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு, இங்கே வந்திருக்கிற அத்தனை மாணவர்களுக்கு, பங்கு கொண்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பதினோரு குழந்தைகள் மிக அருமையாக பேசின பிறகு மனதில் குறுகுருவென்று இருந்த ஒரு கேள்வியை இதனுடைய அமைப்பாளரான திரு ராம்குமார் சிங்காரம் அவர்களிடம் கேட்டேன். பதினோரு முதல் பரிசுகள் கொடுக்க முடியுமா என்று. அது சாத்தியமில்லை. எனவே மிகச்சிறப்பாக பேசிய பதினோரு பேரில் இது மூன்று அதிர்ஷ்டசாலிகள் பரிசு பெறப்போகிறார்கள். மற்ற எல்லோருக்கும் கூட பரிசு காத்திருக்கிறது. நீங்களெல்லாம் திருக்குறளை போட்டிக்காக படிப்பதோடு தொடர்ந்து திருக்குறளை படிக்க வேண்டும். வள்ளுவருடைய நோக்கம் வள்ளுவர் கோட்டம் கட்டுவது அல்ல, நூற்றி முப்பத்தி மூன்று அடி சிலை வைப்பது அல்ல, பேச்சு போட்டிகள் நடத்துவது அல்ல. இதெல்லாம் வள்ளுவரை பிரச்சாரம் செய்வதற்காக. வள்ளுவரின் நோக்கம் வள்ளுவரை பின்பற்றுவது. நீங்கள் எல்லாம் பின்பற்ற வேண்டும். உங்களையெல்லாம் மனமாற பாராட்டுவதோடு உங்களுக்கெல்லாம் இத்தகைய ஆற்றலை ஊக்குவிக்கிற உங்களுடைய பெற்றோரை மனமாற பாராட்ட நான் விரும்புகிறேன். இந்த பெற்றோரிடம் என்னுடைய வேண்டுகோள், எதிர்காலத்தில் இந்த துறையில் இவர்கள் சிறப்பாக வருவார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருப்பதால் இந்த துறையில் நீங்கள் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். மற்றபடி அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
ஒரு மகிழ்வான பூரிப்பான நாள் இன்றைக்கு. ஏனென்றால் வள்ளுவ பெருந்தகை சொன்னது போலவே தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது என்றது போல நம்ம வீட்டு பிள்ளைகள் எவ்வளவு ஜோரா பத்து பேர் மத்தியில் எழுந்து வந்து நிற்கிறதே முதல்ல ஒரு பெரிய தைரியம். குரல் எடுத்து குரலை பற்றி பேசி பெற்றவங்க முகத்தையெல்லாம் நான் பார்த்தேன், அவ்வளோ பெருமிதமாக இருக்கிறது அப்படின்னு அந்த பெருமிதத்தை என்னால் உணர முடிகிறது. அப்பா அம்மாவுக்கு மகிழ்ச்சியையும் பெருமையும் இன்னைக்கு தேடி தந்திருக்கீங்க. அதுவே ஒரு பெரிய சாதனை உங்களுக்கெல்லாம் நான் வாழ்த்துகின்றேன். திருக்குறளை படிச்சுட்டா அதுக்கப்புறம் போய் ஒருத்தர்கிட்ட சந்தேகம் கேட்கறதுக்கே நமக்கு வேலை இல்லை, நம்மளுக்கே எல்லாம் தெரியும், நம்மளே தமிழ் புலவராக மாறிவிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தமிழ் புலவராக நம்ம ரொம்ப எளிமையா மாறுறதுக்கு ஐயன் வள்ளுவன் நமக்கு வகுத்தளித்திருக்கக்கூடிய குறள் பேசி வாகை சூடி இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கும் புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் மனமார்ந்த மனமார்ந்த பாராட்டுக்கள். மீண்டும் நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு வணிக ரீதியான பல்வேறு நிகழ்வுகளுக்கு மத்தியிலே தமிழை போற்ற வேண்டும், தமிழ் பிள்ளைகளுடைய நாக்கிலே அது நிலை பெறுவதற்கான ஒரு பெரிய முயற்சியை பெரும் பொருட்செலவில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இவர்களை எப்போதும் நாம் எல்லோரும் நன்றியோடு நினைவு கூற வேண்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
ஊக்கப்பரிசுகளை பெற இருக்கக்கூடிய மாணவர்கள். ஸ்ரீராம் குழுமம் சார்பாக அவங்களுக்கு ஒரு அற்புதமான செல்வம், நூல் செல்வமும் கிடைத்திருக்கின்றது, சான்றிதழும் கிடைத்திருக்கின்றது.
இப்போது முதல், இரண்டாம், மூன்றாம் பரிசுகள். மூன்றாம் பரிசு மோ கா காவியப்பிரியா, சுந்தரேஸ்வரர் வித்யாலயா பதின்ம மேல்நிலைப்பள்ளி.
வாழ்த்துக்கள் காவியப்பிரியா. ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கக்கூடிய மூன்றாம் பரிசுக்கான ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, சான்றிதழ், கோப்பையும் உங்களுக்காக.
மீதி இருவரில் இரண்டாம் பரிசு சே சிவானி, டிஏவி மேல்நிலைப்பள்ளி.
ஒருவரை கூறினால் சிவானி அவர்களுக்கு ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கக்கூடிய ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கான ரொக்க பரிசும் கோப்பையும் சான்றிதழும்.
மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த அற்புதமான திருக்குறள் பேச்சு போட்டியில் முதல் பரிசு ச கௌ பாவேஷ் பிரசன்னா, அரசினர் மேல்நிலைப்பள்ளி, பேரளம்.
பாவேஷ் பிரசன்னா அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கக்கூடிய முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தொகை, வெற்றி கோப்பை, சான்றிதழ். அது மட்டுமல்லாமல் இந்த பிரிவிற்கான குறள் பேசு வாகை சூடினுடைய வெற்றியாளர் என்ற பெருமையும். ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு மேல்நிலை பிரிவிற்கான போட்டி மிக மகிழ்ச்சியோடு நிறைவடைகின்றது. பரிசு பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். பரிசினை வழங்கி சிறப்பித்த ஸ்ரீராம் குழுமம் சார்பாக வந்திருக்கக்கூடிய சுரேஷ் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். குழந்தைகளை அன்போடும் அரவணைப்போடும் அழகாக அவர்களை வழிநடத்திய நடுவர் மூவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பிரிவிற்கான போட்டியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வெற்றிக்கு தேவை வேகம் அல்ல, விவேகம். தோல்விக்காக மனதை விடுவது மடமை, வெற்றிக்காக தொடர்ந்து போராடுவது உன் கடமை. பாதையை காணோம் என்று பதற்றம் கொள்ளாதே. காடோ கல்மலையோ சேரோ செம்மண்ணோ இறங்கி நட. உன் பாதம் பட்ட இடமெல்லாம் பாதையாகும் பார்.
தன்னை நாடி வரும் உரியோர்க்கு உதவுவது ஈகை. தன்னை நாடாமலேயே வறியோரின் துயர் துடைப்பதுதான் ஒப்புரவு வாகை. குறள் மலைக்கு முப்பால் பகுப்பை போல் ஒப்புரவு நுழைக்கு மூவகை தொகுப்பு. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றார் செல்வம் என பழமரத்தின் பழுத்த கனி நயனுடையாரின் செல்வ அணி என்பது முதல் வகை.
மருந்தாகி தப்பா மரத்தாற்றார் செல்வம் என பிணி தேற்றும் மருத்துவ மரம் பணியாற்றும் பெருந்தகையின் செல்வம் என்பது இரண்டாம் வகை. இவ்விருவகை செல்வமும் கொடுத்தால் தீரும், மீண்டும் கொடுக்க காத்திருக்க நேரும். ஆனால் மூன்றாம் வகையாய் இறைக்க இறைக்க சுரக்கும் ஊருணியாய் சுரக்கும் பேரறிவாளனின் திரு ஓயாத ஒப்புரவுக்கான மூலக்கரு.